Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் உன்னதமான தேவனாய் இருக்கிறார், உயர்ந்த தேவனாய் இருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களுக்காக தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தவர் என்று பார்க்கிறோம். இந்த வேளையில நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 40வது வசனம். பின்பு அவர் சீஷரிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா என்று கேட்கிறார். இயேசு கிறிஸ்து சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து கல்வாரி சிலுவையிலே பலியாக போகிறார் என்றது அவருக்கு நன்கு தெரியும். ஆனால் சாத்தான் அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுத்து விடுவானோ என்கிறதான ஒரு அச்சம். அதற்காக கெத்சேமன் தோட்டத்திலே அவர் முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொல்லி அவ்விதமாக ஜெபிக்கிறார். அப்போது சீஷர்களும் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும், ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார். ஆனால் இயேசு வந்து பார்க்கும் போதெல்லாம் அவர்கள் தூக்க மயக்கத்தில் இருக்கிறார்கள். 2 முறை வந்தார், தூக்க மயக்கம். மூன்றாவது முறை சொன்னார், எழுந்திருங்கள், என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான் என்று. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை கேட்டு பரலோகத்தின் தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். அந்த தூதன் வந்து இயேசுவை பலப்படுத்தினான் என்று நாம் வேத புத்தகத்தில் படிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று நாம் திகைக்கும் போது பரலோகத்தின் தேவன் நமக்காக தன்னுடைய தூதனை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. தானியேலை தூக்கி சிங்கக்கபியிலே போட்டபோது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார் என்று பார்க்கிறோம். இப்படி வேத புத்தகத்தில் நாம் படிக்கும்போது பாருங்கள், ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய பிள்ளைகளை விடுவித்த விதங்கள் மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படியே இயேசு கிறிஸ்துவுக்கும் தன்னுடைய தூதனை அனுப்பி ஆண்டவர் அவரை பலப்படுத்துகிறத நாம் பார்க்க முடிகிறது. அப்போதான் இயேசு சீஷரிடத்துல சொல்லுகிறார், நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட விழித்திருக்க கூடாதா?
ஆண்டவரோடு கூட விழித்திருந்து ஜெபிக்கிறது மிகவும் சந்தோஷமான ஒரு காரியம். இந்த நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் விழித்திருந்து ஜெபிப்பதற்கு பழக வேண்டும். இரவு நேரங்கள்ல கர்த்தர் நமக்கு கண் விழிப்பு தரும்போது கொஞ்சம் எழும்பி உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதற்கு நாம் பழக வேண்டும். அப்படி ஜெபிப்பது அநேக சத்துருவின் கட்டுகளிலிருந்து நம்மை விடுதலை பண்ணுகிறது என்கிறதையும் நாம் திட்டமாக அறிந்திருக்க வேண்டும். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய். தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய். இப்போ தேவ சமூகத்துல கொஞ்ச நேரம் கண் விழித்திருப்பதற்கு, ஜெபிப்பதற்கு நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தூக்கம் மனிதனுக்கு தேவைதான், ஆனால் தூக்கம்தான் வாழ்க்கை என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. ஆண்டவர் மனுஷனுக்கு தூக்கத்தை வைத்திருக்கிறார், உண்மைதான். சங்கீதக்காரன் கூட சொல்லுகிறான், இரவு நேரங்கள்ல மனுஷன் தூங்க போகிறான், அப்பொழுது காட்டு மிருகங்கள் எல்லாம் என்ன செய்கிறது, வந்து விடுகிறது என்கிறத பார்க்கிறோம். சங்கீத புத்தகத்துல 104வது சங்கீதம் 20ஆம் வசனம் முதல் வாசிக்கிறேன். நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும், அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும். பாலசிங்கங்கள் இரைக்காக கர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும். அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சூரியன் உதிக்கும் போது மனுஷன் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். சாயங்காலம் மட்டும் அவன் என்ன செய்கிறான், அந்த வேலை செய்கிறதை பார்க்கிறான். ஆனால் இருளை கட்டளையிடும் போது அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தூக்கம் தேவைதான், ஆனால் தூக்கத்தை நாம் விரும்பக்கூடாது. ஓரளவுக்கு நாம் தூங்க வேண்டும். பெரிய தலைவர்களெல்லாம் 4 hours, 3 hours, 4 hours தான் தூங்குறாங்க. அரசியல் தலைவர்கள், பெரியவர்கள், அறிஞர்கள் எல்லாம் அவ்விதமாகத்தான். சரி, நாம் ஒரு 5 hours, 6 hours தூங்கினா கூட மற்ற நேரங்களில் நாம் விழித்திருந்து ஜெபிக்க நாம் பழகி கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 42வது வசனத்துல, உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ன நாளிகையிலே ஆண்டவர் வருவார் என்று நமக்கு தெரியாது. ஆகவே நீங்கள் விழித்திருங்கள். இந்த விழித்திருங்கள் என்று சொல்லும்போது நீங்கள் சற்று கவனமாயிருங்கள், சற்று அலர்ட்டா இருங்கள், ஆயத்தமாயிருங்கள் என்கிறது தான் பொருள் என்று பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வருகை எதிர்நோக்கி நாம் விழித்திருந்து கர்த்தரை பற்றி கொள்வோம். ஒரு மணி நேரமாவது, குறைந்தது ஒரு மணி நேரமாவது ஆண்டவரை நோக்கி டெய்லி ஜெபிப்பதற்கு நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர், நடத்துகிறவர், அற்புதமான காரியங்களை செய்யும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். தினம் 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 ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து ஜெபிக்க கிருபைதான். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.